ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்? நாங்கள் நான் வந்து இந்த வெள்ளை வெள்ளரிக்காயை வச்சு வெள்ளரிக்காய் பச்சடி, வெள்ளரிக்காய் ரைத்தான்னு சொல்லுவோம், அதை செய்யலாம்னுட்டு ரெண்டு வெள்ளரிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு தேவையானது இந்த பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், இது இவ்வளோத்தையும் அரைச்சி இந்த தயிர் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடியில் வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை நறுக்கிட்டு தோலை எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே இருக்கிற விதை வந்து நம்மளுக்கு தேவையில்லை. நான் வந்து ஒரு டம்ளர் தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தயிரை ஆட் பண்ணி தான் தயிர் பச்சடி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த இந்த வெள்ளரிக்காவை தோலெல்லாம் எடுத்துட்டு அதில் உள்ள விதை எல்லாத்தையுமே நான் நீக்கிட்டு இப்படி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெள்ளரிக்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஒரு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு காய். வெயில் நேரத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதில் அவ்வளோ நீர்ச்சத்து இருக்குது. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு இந்த பாருங்கள், இந்த வெள்ளரிக்காயை வந்து நம்ம கொஞ்சம் வேக வைக்கணும். அதுக்கு வந்து போதிய தண்ணி நான் ஊற்றிக்கிடுறேன். ஏன்னா அதுலேயே த நீர் தண்ணி சத்து இருக்கிறதுனால அதுவே ஒரு தண்ணி காய் தானே, அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த தண்ணியிலேயே ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். நம்ம அதுக்கு வந்து பாருங்கள் கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கு தேவையான உப்பு எவ்வளோன்னா இந்த பாருங்கள் இவ்வளோ உப்பு தான் போ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் பச்சடிக்கு வந்து ரொம்ப நிறைய உப்பு வேண்டாம், கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது போதும். இது கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து இந்த பாருங்கள், தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இதை வந்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இதை வந்து அப்படியே கொஞ்சம் அரைச்சிக்கிடலாம். சுற்று சுற்றிட்டு நம்ம லேசாக தண்ணி ஊற்றிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, அப்புறம் ரொம்ப தண்ணியாக போனால் மோர் குழம்பு மாதிரி ஆயிரும். அதுக்கு தான் இந்த வெள்ளரிக்காவை வந்து கூட்டு வச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளரிக்காய் உப்பு போட்டு நான் வச்சுருந்தது நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெந்த உடனே நம்ம வந்து இந்த பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகாய், இந்த விழுதை வந்து நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கிடுவோம். ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படி தான் அரைச்சிருக்கேன். வந்து நம்ம அப்படியே கிண்டி விட்டுக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு தான் நம்ம தயிர் சேர்க்கணும். சூட்டோடு நம்ம தயிர் சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தயிர் வந்து அப்படியே தெரிஞ்சு போயிடும்.
இந்த பாருங்கள், அந்த பச்சை மிளகா தேங்காய் எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே இதோட நல்லா செட் ஆகிட்டு இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிக்கணும். வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறதுக்கு இந்த வெள்ளரிக்காய் பச்சடி தாளிக்கிறதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு காஞ்ச உடனே நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு கடுகு நல்லா வெடித்த உடனே கருவேப்பிலை போட்டு ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம அப்படியே தாளித்து அது கூட மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். கொஞ்சம் அந்த ஹீட் வந்து கொஞ்சம் குறைஞ்ச உடனே, சூடு குறைஞ்ச உடனே நம்ம தயிர் ஊற்றி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். கருவேப்பிலையும் இல்லை கொத்தமல்லி புதினா கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நம்ம இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுவோம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த பாருங்கள், இது நல்லா கடுகு வத்தல் எல்லாமே நல்லா வெடிச்சிட்டு இதை வந்து நம்ம அப்படியே இந்த பச்சடியில் சேர்த்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இதை பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் சூடு குறையட்டும். சூடு குறைஞ்சதும் தயிரை ஊற்றி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சூடு ஓரளவுக்கு பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ தயிர் அதில் சேர்த்துக்கிடுறேன். தயிர் வந்து ஒரு கப் தயிர் போதும் இதுக்கு. இந்த பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பச்சை மிளகாவும் சீரகம் தேங்காய் எல்லாம் நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, அதனோட வாசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தயிர் வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம், நம்ம விருப்பத்துக்கு தே ஏற்ற மாதிரி, நம்மளுடைய விருப்பம்தான். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த பாருங்கள், கொத்தமல்லி புதினா எல்லாமே நான் சேர்த்துருக்கேன் இதில். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தயிர் சேர்த்துக்கிடலாம். நான் ஒரு கப்பு தயிர் இருந்தது தான் சேர்த்துருக்கேன்.
இந்த வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி ரொம்ப டேஸ்டியாக இருக்குது ஃப்ரெண்ட். உப்பு வந்து நான் அரை உப்பு தான் போட்டிருக்கேன். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா போட்டுக்கிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த வெயில் நேரத்தில் நான் ஒரு குழு குழுன்னு வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.